விடுதலை பார்ட் 1 படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ, உங்களுடைய வரவேற்புல அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை 1 அமைஞ்சிச்சு. உங்களுடைய சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதே போல இந்த விடுதலை பார்ட் 2 படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் 2 அமையும் நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமா, நேச்சருக்கு ரொம்ப உண்மையா இந்த படம் வந்திருக்குது. எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். கமர்ஷியல் அதே நேரம் கமர்ஷியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் இப்படி எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பா படம் முடிஞ்சு வரப்ப ஒரு பெயின்ஃபுல்லாக படமாக இது உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக படத்தை பாருங்க. இங்கே நான் திருச்சியில் மாமன் படம், என்னோட அடுத்த படம் மாமன், அது இங்கே ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இங்கே திருச்சி என்னோட ரசிகர்கள், என் அண்ணன்கள், என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது அவங்க படமாக நினச்சி கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இந்த பார்ட் 2 படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள், அன்பு தம்பிகள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பெருசாக அதை கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக அவங்க கொண்டாடுறதுக்கான படமாகவும் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தை என் ரசிகர்கள், அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
ஒரே கொஸ்டின். கதை நாயகனா தான் நடிக்க போறீங்களா? தொடர்ந்து கதை நாயகனா
லவ் you தம்பி, லவ் you தம்பி.
கதை நாயகனா தான் பண்ண போறீங்களா? இல்ல
ஏய், உங்கள்ல ஒருத்தனா இருக்கிறது நல்லது. இல்லை, அது கண்டிப்பான கதை நாயகனால எல்லா படமும் வருது. கண்டிப்பா அந்த கதை நாயகனாவே பயணிப்போம் முழுக்கும் வரை.
முதல் பார்ட்ல ஃபுல்லா பிரதானமா நீங்க தான் இருப்பீங்க. இந்த பார்ட்லயும் அப்படிதான் இருப்பீங்களா?
இல்லை நீங்க கண்டிப்பா இருங்க. நீங்க படம் பாருங்க தெரியும். முதல் படத்தை ஃபுல்லா நான் இருந்து வாத்தியார் எல்லாமே எதிர்நோக்கி இருக்க வாத்தியார் யாருங்கிறது இந்த படத்துல வாத்தியார் யாரு, அவருடைய வாழ்க்கை இருக்கும், நானும் இருப்பேன்.
3 வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
முதல் இரண்டை பார்ப்போம். மக்கள் கொடுத்த இதை பற்றி தானே தெரியும் எதுவுமே. மக்களுடைய சப்போர்ட் பார்த்து இந்த படம் எல்லாத்துக்கும் மக்களுக்கு பிடிக்கட்டும். பார்ட் 3ன்றது இது வரைக்கும் அப்படி யாருமே என்ன யாருமே ஐடியா பண்ணல.
தம்பி சிவகார்த்திகேயனோட எப்ப இணைந்து நடிக்க போறீங்க?
கண்டிப்பாக நல்ல கதை அமைஞ்சா கண்டிப்பாக நான் ரெடின்னு.
ஹீரோவாவே?
கண்டிப்பாக தம்பி சொல்லட்டேன், எனக்கு தம்பி தானே எப்பவுமே ஹீரோ.
அண்ணா, எங்க திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க, எங்க மக்களோட பாசத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
மைக்க கீழே வைப்பா, கீழே வைப்பா, மைக்க கீழே வைப்பா.
எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு. அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன், எல்லா துறையிலும் சரி திருச்சி மக்கள் ஒரு தனித்துவமாக நிற்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே வந்ததில் திருச்சி மக்களோட நம்ம இங்கே உள்ள தேட்டரில் சோனாமினா தேட்டரில் படம் பார்க்க வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக இப்போ நான் ஷூட்டிங் போகணும், நான் ஈவினிங் கண்டிப்பாக வந்து படம் பார்க்குறேன்.
கதாநாயகன் ஆயிட்டீங்க, கதாநாயகன் ஆயிட்டீங்க, அடுத்து அரசியலுக்கு எப்போ வருவீங்க?
இது நல்லா இருக்கு, நான் இதவே போயிட்டு இருப்போம்னு
என்ன போதும் சார்,
போயிட்டு வந்து பார்ப்போம்.